எல்லா குழந்தைகளுக்கும் மிக மகிழ்வாக இருக்கிறது தின்பண்டங்கள். எதையும் சாப்பிட மாட்டேங்கிறான், சாக்லேட்னா விரும்புகிறான்ட்டு. பிப்ரவரி 14ஆம் தேதி உலகமே கொண்டாடுது ஒரு தினத்தை. தீபாவளி பொங்கலை மறந்தாலும் சின்ன பசங்க அந்த தினத்தை மறக்கிறது இல்லை, வேலண்டைன் டே. அதில் ஒரு விளம்பரம் இந்த வருஷம் பிப்ரவரி 14 ஒரு பெரிய விளம்பரம், டைம்ஸ் ஆஃப் இந்தியா, இண்டூல எல்லாம் முதல் பக்கத்தில் ஒரு பக்க விளம்பரம். அந்த விளம்பரம் என்ன தெரியுமா? ஒரு சாக்லேட்டோட விளம்பரம், பெரிய சாக்லேட். உன் காதலிக்கு இதை விட சிறந்த பரிசு உலகத்தில் இல்லை அப்படின்னு போட்டு சிலுக்கு அப்படின்னு ஒரு சாக்லேட். ஆளாளுக்கு போய் வாங்குறான். ஒரு சாக்லேட் 100 ரூபாய். பெண்களை மிகவும் கவர்ந்த சாக்லேட்டுன்னு. அவன் அதுக்கு சிலுக்குன்னு பேர் வச்சிருக்கான், நான் அதுக்கு எச்சுக்கல மிட்டாயின்னு பேர் வச்சிருக்கேன். ஏன்னா நீ கொஞ்சம் நக்கிக்கோ, நான் கொஞ்சம் நக்கிக்கிறேன் அப்படி தானே அட்வர்டைஸ்மெண்ட் வருது. அப்படி ஒரு சாக்லேட். இங்கே இருக்கிற ஆயிரக்கணக்கான மக்கள்கிட்ட ஒரு கேள்வி, யாராவது ஒருவருக்கு அந்த சாக்லேட்ல என்னென்ன பொருட்கள் எல்லாம் சேர்க்கப்படும்னு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? சொன்னா இங்க வந்து பாபு சாரை கூப்பிட்டு இந்த இடத்துல ஒரு சௌபாக்கியா வெட் கிரைண்டர் கொடுத்துடலாம். முடியாது. அந்த சாக்லேட்டில் என்ன சேர்க்கிறோம் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் எனக்கு தெரியும், 3% மட்டும்தான் அதுல எந்த தீங்கும் விளைவிக்காத பொருள் இருக்கு. அதுக்கு பேர் கொக்கோ. அந்த கொக்கோ ஒரு சிலருக்கு அலர்ஜி ஆகும். மீதி 97% அந்த 3% கொக்கோவை தவிர மீதி இருக்க 97% அக்மார் குப்பைகள். நண்பர்களே, ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்கிற செய்தியோட தான் அத்தனையும் இருக்கு. லெசித்தின் சாக்லேட்ல எல்லாத்துலையும் இருக்க லெசித்தின், அப்புறம் லீவனிங் ஏஜென்ட், ரைசிங் ஏஜென்ட், வாய்க்குள்ள போய் வெடிக்கும், வாயில கலர் கொடுக்கும், கார்ன் ஸ்டார்ச், இப்படி பல இனிப்புகளை உடலுக்கு என்னென்ன கெடுதெல்லாம் உண்டோ அவ்வளவு சேர்த்து அந்த சாக்லேட் போடுறான். நம் சந்தோஷத்தின் அடையாளம் அதுவா? ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு விளம்பரம், ஸ்வீட் எடு பின்னால திண்டாடுன்னு போடணும். ஆனால் அந்த சாக்லேட் கொடி கட்டி பறக்குது. நான் அந்த ஒரு நிறுவனத்துக்கு எதிராக பேசக்கூடாது வரல, அத்தனை விஷயத்தையும் தான் சொல்றேன். முன்னாடிலாம் சாக்லேட் அப்படின்னா எங்களுக்கெல்லாம் பெரிய விஷயம். நான் சிறுபிள்ளையாக இருக்கும்போது ஒரு 50 காசு கிடைச்சா, 25 காசு கிடைச்சா ஆரஞ்சு மிட்டாய் வாங்கி வைப்போம். டவுசரில் போட்டுட்டு சைக்கிளில் போவோம். அது டவுசரில் உள்ளே இருக்கிற நூலோடு சேர்ந்து ஒட்டி கொள்ளும். அப்புறம் அதை எடுத்து மெதுவாக நூலெல்லாம் பிரித்து வாயில் ஒதுக்கி, அது வேகமாக கரையக்கூடாதுங்கிறதுக்காக மெது மெதுவாக ஒதுக்கி அதை இனிப்பாக சாப்பிடுவோம். அதை தவிர மிட்டாய் கிடையாது. ஆனால் இன்னைக்கு பார்த்தா ஒவ்வொரு வீட்லேயும் யாராவது ஒரு அத்தையோ மாமாவோ அமெரிக்காலேயோ ஆஸ்திரேலியாலேயோ இல்லை கல்ஃப்லேயோ இருக்காங்க. வரும்போது இவ்வளோ பண்டில் பண்டிலாக சாக்லேட்டு. முன்னாடி ஒரு சாக்லேட் ரெண்டு, இப்போல்லாம் 1 கிலோ 2 கிலோ வாங்கி அதை ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டு அதை யாருக்கும் கொடுக்கறதுக்கு மனசும் வராது. பக்கத்து வீட்டில் இருக்க ஏழை பாழைகளுக்கு வேலை செய்வங்களாம் கொடுக்கணும் கிடையாது. அவ்வளோத்தையும் அதில் போட்டு போக வர அந்த பிள்ளை திங்குது.
சர்க்கரை வியாதிக்காரங்கெல்லாம் நடுராத்திரியில் திறந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க. இவ்வளவு செய்கிற அந்த சாக்லேட்டு என்னெல்லாம் உருவாக்குதுன்னா, 14 வயதில் பூ பெய்திய இந்திய பெண்கள் இன்றைக்கு 6, 8 வயதிலையும் 10 வயதிலையும் பூ பெய்து கொண்டிருக்கிறார்கள். சினைப்பை நீர்க்கட்டிகள் மிகப்பெரிய அளவில் வருவதற்கு இந்த சாக்லேட் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. இது மட்டும் இல்லை, சர்க்கரை வியாதியும் கருத்தரிப்பு தாமதங்களுக்கும் மிக முக்கியமான காரணமாக இந்த கூடுதல் இனிப்புகள் நம் குழந்தைகளுக்கு உருவாக்கி கொண்டே இருக்கிறது. ஏன் கொண்டாடுறதுக்கு நம்மகிட்ட இனிப்பு இல்லையா? அதுவும் நம் உள்ளூரில் ஒரு மிட்டாய் இருக்கிறது, அதுக்கு பேர் கடலை மிட்டாய். ஒரு பக்கம் கடலை மிட்டாயும் இன்னொரு பக்கம் மில்க் சாக்லேட்டோ குக்கீஸோ எந்த இனத்தையும் வேணால் வைத்துக்கலுங்க, ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்க. கடலை மிட்டாயில் இருக்கக்கூடிய புரதச்சத்து இதில் இருக்கா? கடலை மிட்டாயில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தோ செலினியம் சத்தோ இன்னும் எத்தனை சத்துக்களை சொல்லலாம், எதுவும் இதில் கிடையாது. நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள். இது மாதிரியான பெரும் திருவிழாக்கள்ல, இது மாதிரியான கொண்டாட்டங்கள்ல, இது மாதிரி உங்க சுழற்சங்கங்கள் ஆங்காங்கே நடத்தக்கூடிய விழாக்களில் இனிப்பு வேண்டுமானால் தயவு செய்து கடலை மிட்டாயை பயன்படுத்துங்கள். நாம் கொண்டாட வேண்டிய ஒரு மிட்டாய். அதை தாண்டி கடலை அப்படி பிரிச்சோன்னா அதுக்குள்ள ரெண்டு பயிர் இருக்க, அது ரெண்டு வெறும் புரத கூறுகள் மட்டுமல்ல, எங்கேயோ ஒரு விவசாயி விட்ட இரண்டு கண்ணீர் துளிகள். நண்பர்களே, இனிப்பு வேண்டும் என்றால், மகிழ்ச்சி வேண்டும் என்றால் நம் உள்ளூர் இனிப்புகளை தேடுவோம். நம் உள்ளூரின் கருப்பட்டியும் வெல்லமும் இவ்வளவு ஆபத்துக்களை உருவாக்குறது இல்லை. உள்ளூரில் விளையக்கூடிய சிறுதானியங்களோ உள்ளூரில் விளையக்கூடிய பழங்களிலோ எந்த நச்சு பண்டங்களும் கிடையாது. அவற்றையும் தயாரிப்பதற்கு முழுமையாக எந்த அளவுக்கு முடியுமோ ரசாயன கூற்றுக்கள் இல்லாமல் நாம் பயன்படுத்துவதற்கு நாம் முனைப்பெடுக்க வேண்டும்.